நம்ம வீட்டில் என்னென்ன பெட்ஸ்லாம் வளர்க்குறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இவன் பேர் பைனாப்பிள் கனூர், ஒன்று பேர் ராஜா, இன்னொன்று பேர் ரோஜா. இவங்க ரெண்டு பேரும் நல்லா பைண்ட் ஆகி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 4 எக் வந்து லே பண்ணியிருக்காங்க. நான் கேஜை ஓப்பன் பண்ணவே ராஜா வந்து என்னடா என் கூட்டில் செய்கிற அப்படிங்கிற மாதிரி பார்த்தான். ஒன்றும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேஜை வந்து மூடிட்டு நம்ம பெர்சியன் கேட் கிட்ட போயாச்சு. இவன் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்கி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பா இருக்கா, அதுக்கப்புறம் டைகர் இருக்காப்புல. இவங்க 3 பேத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் லிவரை வந்து அவிச்சு கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டைகரும் அதுக்கப்புறம் பிளாக்கியுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவான ஒரு பர்சன் சொல்லலாம். சிம்பா வந்து ரொம்ப அக்ரெசிவ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபிஷஸ் வந்து கொஞ்சம் வளர்க்குறோம். நம்ம விடோ, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொய், அதுக்கப்புறம் கோல்டு ஃபிஷ், பிளாக் கோல்டுலாம் இதெல்லாம் வளர்க்குறோம். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் நம்மள்ட்ட வந்து இந்த கிளே ஃபிஷ் வந்து இருக்குங்க. ஒன்று பேர் ஹேலன், இன்னொரு பேர் பாப்பாயிங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கின்லாம் ரிமூவ் போய் நல்லா பைண்ட் ஆகி நம்ம டைம் நல்லா அடாப்ட் ஆகியிருக்காங்க. அதுக்கப்புறம் புதுசாக ஏதாச்சும் வளர்க்கலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த Alligator கார் வந்து வாங்கியிருந்தோம்ங்க. நல்லா குட்டியாக வந்து வாங்கியிருந்தோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து லைவாக ஃபிஷ் போட்டு வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்தேன். சாப்பிடவே மாட்டேன்ருச்சுங்க. அதுக்கப்புறம் வீடியோக்காக ஒரு 4-5 போடுவோம் சாப்பிட்டுட்டு அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்தேன். அப்பவும் சாப்பிடல. அதுக்கப்புறம் நான் வந்து எப்பவுமே போட்டுட்டு மூடி வச்சுட்டு போயிடுவாங்க. அப்புறமா ரொம்ப நாள் கழிச்சு ஒரு 2 வாரம் 3 வாரம் கழிச்சு ஃபிஷ்ஷை பார்த்தா நல்லா பெருசாக வளர்ந்துருந்துச்சு. சரி இப்போ போட்டு பார்ப்போமே சாப்பிடுதா அப்படிங்கிற மாதிரி இப்போ நான் போட்டு பார்த்தேங்க. போட்டு அடுத்த செகண்ட் என்ன செய்யுதுன்னு பாருங்க. போட்டு கொஞ்ச நேரத்துலேயே அதை அப்படியே அட்டாக் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிருச்சுங்க. இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஃபிஷ்ஷே நம்ம கொடுக்கக்கூடாது, ஏன்னா அதுவும் ஒரு உயிர். ஸோ அதனால் வந்து இவனுக்கு வந்து நம்ம கேட்டுக்கு வாங்குற அந்த சிக்கனில் உள்ள ஹார்ட் எடுத்து நம்ம ஃபீட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பீஸை வந்து நான் வந்து எடுத்து போட்டு பார்த்தேங்க. ஃபஸ்ட்டு முத முத போடுறதுனால அவன் வந்து சாப்பிடல. கொஞ்ச நேரம் சென்று பார்த்தீங்கன்னா அதேமாதிரி அவன் சாப்பிட்டான். எனக்கு சந்தோஷமாயிருச்சு. சரி ஓகே, இதுக்கு மேலே நம்ம வந்து ஃபிஷ் கொடுக்க தேவையில்லை, நம்ம வந்து லிவரே கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு இன்னும் இவனுக்கு மட்டும் பேர் வைக்கலங்க. நீங்கள் வந்து இவனுக்கு என்ன பேர் வைக்கலாங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன பெட்டு பிடிக்குங்கிறதையும் நீங்கள் வந்து இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.